அனைவருக்கும் வணக்கம். சம்பவம் செய்த சம்பவக்காரர் சீமான் அவர்கள். என்ன சம்பவம் பார்த்துக்கிட்டீங்கன்னா, இன்றைய தினத்தில் நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் செந்தமிழ் சீமான் அவர்கள் கல்லிறக்கும் போராட்டம் பண்ணியிருக்கிறாங்க. அதாவது நம்ம கேள்விப்பட்டிருப்போம், ஒரு அரசாங்கத்தை எதிர்த்து அந்த கட்சி தலைவர் பயங்கரமான முறை போராட்டம் பண்ணாருங்க. இந்த மாதிரி போராட்டம் யாருமே பண்ணியிருக்க மாட்டாங்கன்னு சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். நம்ம அதாவது நேரில் பார்த்துருக்க மாட்டோம், கேள்விப்பட்டிருப்போம், ஒரு பண்ணியிருக்கலாம். ஆனால் நம்ம வாழக்கூடிய காலகட்டத்தில் தமிழ்நாடு அரசால் தடை செய்யப்பட்ட ஒரு பொருளை நான் இறக்கி காட்டுவேன் அப்படின்னு சொல்லி பேச்சுவார்த்தையில் இல்லை, களத்தில் இறங்கி நேரடியாக போய் ஆர்ப்பாட்டத்தில் கலந்துக்கலங்க. அங்கே போய் இப்போ கல் இறக்கி நேராக ஒருத்தவங்க வச்சிருக்கிறாங்க, அந்த கல்லை எடுத்து குடிக்கிறாங்க, அந்த கதை வேற. இது என்ன கதைனா, அவரே கல் இறக்கிறதுக்கு பனைமரத்திலே ஏறி, ஒரு அரசியல் கட்சி தலைவர் பனைமரத்தில் மேலே ஏறி கல்லை இறக்கி இந்த மாதிரியான ஒரு போராட்டம், இந்த மாதிரியான ஒரு ஆர்ப்பாட்டம், கல் இறக்க ஆர்ப்பாட்டம், கல் இறக்க வரலாற்றில் யாரும் செய்திராத ஒரு புரட்சியை செந்தமிழ் சீமான் அவர்கள் செஞ்சு காமிச்சிருக்காங்க. நம்ம பார்க்கும்போது நமக்கு எப்படி தெரியுமா தெரியுது, இந்த பாகுபலி படத்துல இந்த பல்வாயத்தேவன் ஒருத்தர் இருப்பார், அப்புறம் பாகுபலின்னு ஒரு கேரக்டர் ஒன்று இருக்கும். இந்த ரெண்டு பேர்ல பல்வாயத்தேவன் வந்து அரசராக ஆவார், அதுக்கு இருக்க சத்தத்தை விட பாகுபலி ஆகினான்னு சொல்லும் போது ஒரு சத்தம் ஒன்று கேட்கும். அந்த மாதிரி இங்கே தமிழ்நாட்டில் யார் வேணால் முதலமைச்சராக இருக்கலாம், அது எடப்பாடியாக இருக்கலாம், இல்லை ஸ்டாலின் ஐயாவாக இருக்கலாம், யாராக வேணாலும் இருக்கலாம். அது அந்த சீட்டுக்கான மரியாதை அவ்வளோதான். எப்படி அந்த சீட்டுக்கான மரியாதை. ஆனால் ராஜான்னு ஒருத்தங்க இருப்பாங்க தெரியுமா, ராஜான்னு. அதாவது காட்டுக்கு காட்டில் வந்து எத்தனையோ மிருகங்கள் இருக்கும், சிங்கம் இருக்கும், பன்னி இருக்கும், கழுதை இருக்கும், குதிரை இருக்கும், புலி இருக்கும், எல்லாமே இருக்கும். ஆனால் அந்த காட்டுக்கு ராஜா யாருன்னா சிங்கம் மட்டும்தான். அந்த ஏரியாவுக்கு வேணால் அவங்க வந்து அங்கே போனால் குதிரை தான் அங்கே ராஜாவாக இருக்கும் அந்த ஏரியாவில் வந்து, அந்த குறிப்பிட்ட ஏரியாவில். இந்த பக்கம்னா காட்டு பன்னி தான் அங்கே வந்து ராஜாவாக இருக்கும் அந்த ஏரியாவில். ஆனால் ஓ ஒட்டு மொத்தமாக யார் இருப்பா? சிங்கம் இருக்கும். அது எங்கே போனாலும் அது பேர் என்னது? சிங்கம் தான். அந்த மாதிரி இந்த முதலமைச்சர் இருக்கையில் யாரு வேணாலும் இருக்கலாம். ஐயா ஸ்டாலின் இருக்கலாம், ஐயா எடப்பாடி பழனிசாமி இருக்கலாம், யாரு வேணாலும் இருக்கலாம். ஆனால் இங்கே களத்தில் இங்கே யார் சூப்பர் ஸ்டார்னா அண்ணன் சீமான் அவர்கள் தான். ஏன்னா இது வரைக்கும் இந்த கல்லுக்காக நிறைய பேர் பேசியிருக்கலாம், போராட்டம் பண்ணியிருக்கலாம், கல்லும் ஒரு உணவு தான் சொல்லி குரல் கொடுத்துருக்கலாம். அதையெல்லாம் தாண்டி அந்த போராட்டத்திலே கலந்துக்கிட்டு கல்லையே இறக்கின ஒரே அரசியல் கட்சி தலைவர் அண்ணன் செந்தமிழன் சீமான் மட்டும்தான். நமக்கு அதான் சொல்றோம்ல, அந்த பாகுபலி பண்ண அந்த படம் நினைவுக்கு வருது. பல்வாயத்தேவனாக அரசராக அவர் இருக்கலாம், ஆனா மக்கள் மனசுல மக்களுக்காக நிற்கக்கூடிய யாரு அங்க நிற்பா? பாகுபலி நிற்பார். இங்க பாகுபலி தான் அண்ணன் சீமான் அவர்கள்.
கல் தடை செய்யப்பட்ட பொருளுங்க. நீங்கள் யோசிச்சு பாருங்க. நான் உண்மையிலே சொல்கிறேன், சத்தியமாக நான் நினச்சேன், கண்டிப்பான முறையில் இந்த ஸ்டாலின் அரசு அண்ணன் சீமான் அவர்களை கல் இறக்க விட மாட்டாங்க. ஏதாவது போராட்டம், ஏதாவது பிரச்சனை பண்ணி போலீஸை அதிகமாக கூச்சி கண்டிப்பான முறையில் தடுத்து நிறுத்துவாங்க நினச்சேன். ஆனால் எனக்கு இன்னொரு பக்கத்து ஒன்று தோணுச்சு, தடுத்து நிறுத்துனது யாரா வேணா வரக்கூடிய யாரா வேணா இருக்கலாம், இங்கே நிற்கிறது சீமான் அண்ணன். எப்படி இந்த ஒரு படத்தில் ஒரு காமெடி ஒரு டைலாக் ஒன்று சொல்லும், ஏய் மும்பை இந்தியன்ஸில் வந்து சச்சின் இருக்கலாம், ரோஹித் சர்மா இருக்கலாம், யார் வேணாலும் இருக்கலாம். ஆ ஆனால் இந்த பக்கம் எதிர் நிற்கிறது சிஎஸ்கேல தோனிப்பா அந்த மாணிக்க இங்கே ஆட்சி அதிகாரம் இருக்குது, அமைச்சர்கள் இருக்கிறாங்க, எம்எல்ஏக்கள் இருக்கிறாங்க. அந்த திருநெ அந்த தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய எம்பிஏ அம்மையார் கனிமொழி அவர்கள் தான். அப்போ அப்படி இருக்கும்போது அந்த கோட்டைக்குள்ளேயே போய் அந்த இடத்துல போய் பனைமரத்தில் ஏறி கல்லை இறக்கி அங்கே இருக்கிற கொடுக்க செஞ்சாப்புல. சம்பவம்னா இதுதான் பெரிய சம்பவம். இதனால தான் நம்ம வந்து சீமானன் வந்து நமக்கு வந்து மற்ற ஆட்கள் மணிக்கே பேசிக்கிட்ட ஆட்கள் கிடையாது. சீமானோட பிடிச்ச விஷயம் அது ஒன்று தான். ரெண்டு நாளைக்கு மூணு நாளைக்கு முன்னாடி அறிக்கை வருது, சீமான் அவர்கள் முன்னக்கூட்டியே பேசிட்டாங்க. இது அதோட பெரிய விஷயம் அதுதான். அறிக்கை இப்போ தான் போடுறாங்க. இந்த திருச்செந்தூரில் தமிழ் குல முழுக்க வச்சு அதை ஒட்டி அறிக்கை போடுறாங்க. ஆனால் அதுக்கு முன்னக்கூட்டியே நடக்கக்கூடிய கூட்டங்கள்ல நானே பனைமரம் ஏறுவேன், நானே கல்ல இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. சொல்லிட்டு மட்டும் போகலை, செஞ்சாங்க. எப்படி செஞ்சாங்க? எப்படி கல் இறக்குவாங்க, போலீஸ்காரங்க வந்து நிப்பாட்டுவாங்களே, எப்படி பிரச்சனை பண்ணுவாங்க, கல் இறக்க விட மாட்டாங்க அப்படின்னு நிறைய பேர் கற்பனை பண்ணாங்க. அங்கே ஒரு போலீஸ்காரங்க அந்த மாதிரியும் தெரியல, யாரும் தடுத்த மாதிரியும் தெரியல, யாரும் அச்சுறுத்துற மாதிரியும் தெரியல. கூட்டத்துக்கு முதல் நாள் கூட்டமே கிடையாதுன்னு சொன்னாங்க. ஆனால் அது பிறகு பேசி கூட்டத்தை வாங்கி அது வெற்றிகரம் நடத்தி முடிச்சான்னு வச்சுக்கோங்களேன். அதை தாண்டி இந்த கல் இறக்கிறதுலையும் பெரிய ஒரு சம்பவத்தை சீமானவர்கள் செஞ்சு இறக்கியிருக்கிறாங்க. இப்போ தமிழ்நாட்டில் இந்த கல்லை தடை செஞ்சு வச்சிருக்கிறாங்க. எதுக்காக தடை செஞ்சு வச்சிருக்காங்க? எல்லாருக்குமே தெரியும். கல்லில் வந்து போதைப் பொருள் இருக்குது, அதனால அந்த கல்லை குடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி இந்த அரசு தடுத்து நிறுத்தி வச்சிருக்கு. ஆனால் இதே அரசு தான் நம்ம ஒயின் ஷாப்பில் சரக்கு எடுத்து விற்கி, இதே அரசு தான் வீரர்கள் சரக்கை அறிமுகப்படுத்துது. இதே அரசு சார்ந்த அமைச்சர் சொல்றாங்க, குடிக்கிறவனை நீ குடிகாரன் சொல்லாத, அவன் வந்து ரொம்ப கஷ்டம், எனக்கு மனசு வலிக்கு அப்படின்னு சொல்லி ஏம்பி ஏம்பி எழுதாரு ஐயாலாம் வந்து. அப்ப அப்படி இருக்கக்கூடிய இந்த மக்கள் மீது அக்கறை கூடிய அரசு ஒட்டுமொத்தமாக கல்லும் வேண்டாம் சாராய கடை வேண்டாம் நம்ம பேச போறது கிடையாது. ஆனால் என்ன பண்ணுது, சாராயத்தை மட்டும் அரசு எடுத்து நடத்திக்கிட்டு இருக்கு, கல்லை விவசாயிகள் இறக்கிட்டு இருக்காங்க. அது ஒரு நம்மளுடைய உணவுப் பொருட்களை மிக முக்கியமான ஒன்றாக கல் இருந்துச்சு, பயன்படுத்திட்டு இருந்தாங்க எல்லாருமே. சாதாரணமாக வீட்டில் பெண்கள் வந்து சின்ன குழந்தைகள் சாதாரணமாக கொடுத்த ஒரு அரு மருந்து தான் கல் வந்து. அது எந்த உணவாக இருந்தாலுமே அதிகமாக சாப்பிட்டோம்னா அது ஆபத்து தான். அளவுக்கு மீறினா அமிர்தமும் நஞ்சு, இது எல்லாருக்கும் தெரியும். நம்ம கல்லை நம்ம சரியான முறையில் இந்த அரசு கொடுக்கட்டுமே, அரசு வழி நடத்தி நடத்தட்டுமா? நம்ம இந்த இந்த விவசாயிகள் தான் எடுத்து நடத்துன்னு சொல்லலையே. அரசு நீங்கள் தடை ரத்து பண்ணுங்க. இந்த கேரளாவில் இருக்குது, ஆந்திராவில் இருக்குது, பனை மரம்னா என்னன்னே தெரியாது, பனை மரத்தை பற்றி வரலாறு இல்லாத, பனை மரத்தினுடைய வேறு எதுவுமே இல்லாத கேரளாவில் கல் இருக்குது, ஆந்திராவில் கல் இருக்குது. எந்த மாநிலத்தையுமே கல்லை பற்றி தடையே கிடையாது. அவங்கள பொருட்டாக கூட மதிக்கிறது கிடையாது. நமக்கு இங்கே நம்ம நம்ம மக்கள் பயன்படுத்திக்கிட்ட ஒரு மிக முக்கியமாக உணவுப் பொருட்களை கல் ஒன்று உண்டு. அதை இந்த அரசு தடுத்து நிறுத்திக்கிட்டு இருக்கு. அதற்கு எதிர்வினை நான் எப்படி தெரியுமா இருக்கணும்? ஆனால் சீமான் செஞ்சாங்க தெரியுமா, அதுதான் சம்பவமாக இருக்கணும். நின்று பேசும் காலத்துக்கும் சொல்லுவாங்க தெரியுமா, இதுதான் நின்று பேசும். பனைமரத்தில் ஏறி கல்லை இறக்கி சொன்னதை செஞ்சு காமிச்சாங்க. நானே பனைமரத்தில் ஏறுவேன், நானே கல்லை இறக்குவேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க, செஞ்சு காமிச்சிட்டாங்க. இதுதான் செந்தமிழ் சீமான் அவர்களுக்கும் மற்ற அரசியல் கட்சிகளுக்கும் இருக்கிற மிகப்பெரிய வித்தியாசம், வேறு எதுவுமே கிடையாது. அதனால கதறக்கூடியவங்க நல்லா கதறுங்க, இன்னும் கதறுங்க. அதாவது இப்போ இது புதுசாக வந்துட்டாங்க, பனை மரத்தில் இப்படியே ஏறுவாங்க, ஏணி இப்படி போட்டு ஏறுவாங்க, பனை மரத்தை இப்படி ஏற மாட்டாங்க அப்படின்னு சொல்லி புது ட்ரெண்டு உருட்டுறாங்க. நீ கதறதை கதறிக்கோ, புலம்புறதை புலம்பிக்கோ. மக்கள் களத்தில் மக்களுக்கு ஒன்றுனா அண்ணன் சீமானவர்களும் நாம் தமிழர் கட்சி நிற்கும். பனைக்காவலன் சீமான் கிடையாது, இனக்காவலன் சீமான் அவர்கள். இதுதான் தமிழ் இனத்தை காக்க வந்த சீமான் அவர்கள். அதுதான் நிதர்சனமான உண்மை. இங்கே எந்த பிரச்சனைக்கும் எல்லாத்திற்கும் குரல் கொடுக்கக்கூடிய ஒரே ஒரு அரசியல் கட்சி தலைவர் அண்ணன் சீமான் அவர்கள் மட்டும்தான். இந்த பனைமரமும் இன்னும் கூடிய சீக்கிரத்தில் அண்ணன் சீமான் அவர்கள் தொட்ட எல்லாமே வெற்றி. நீங்க நினைவு வச்சுக்கோங்க, எதுவுமே தோல்வி அடையலை. எட்டு வழிச்சாலை, இந்த பாரந்தூர், இந்த பேனா சிலை, நீங்கள் எதை வேணால் எடுத்துக்கோங்க, வராதுன்னா வராது, வந்துருன்னா வந்துடும், இவ்வளோதான். அது வராது, வராமலே இருக்கு. இது வந்துடும், சீக்கிரத்தில் நட சீக்கிரத்திலே நடந்து முடிக்க போகுது, இவ்வளோதான். தீர்க்க தரிசிம்பாங்க தெரியுமா சீமான் அவர்கள் சொன்னது கட்டாயமாக தமிழ்நாட்டில் கல் நீக்கப்படும். நாம் தமிழர் கட்சி அரசு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அமைய போது ஒட்டுமொத்தமாக தமிழர் பானமாக கல்லை அறிவிக்க போகிறோம். கதற வாங்கி கதறிக்கோங்க. நன்றி, வணக்கம்.